பிரித்தானியாவில் 200 நிறுவனங்கள் வாரத்துக்கு 4 நாட்கள் மட்டுமே இயங்க முடிவு செய்துள்ளன. இதனால் சுமார் 5000 பணியாளர்கள் பயனடைய இருக்கின்றனர். மனிதன் வேலை செய்வதை வாழ்வதற்காகத்தான். ஆனால் பலருடைய வாழ்க்கை பெரும்பாலும் அலுவலகத்திலேயே முடிந்து விடுகிறது. குடும்பத்திற்காக உழைத்துவிட்டு குடும்பத்திற்கு பணம் மட்டும் கொடுத்துவிட்டு குடும்பத்துடன் நேரம் செலவிட முடியாத பெற்றோரும், பெற்றோருடன் நேரம் செலவிட முடியாத ஏங்கும் பிள்ளைகளும் உலகம் முழுவதும் உண்டு. ஆக சில நாடுகள் வாரத்திற்கு 4 நாட்கள் மட்டுமே வேலை வைத்தால் என்ன ஆகும் என சோதனை முயற்சிகளை துவங்கின. சோதனைகளின் முடிவுகள் பணியாளர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதுடன் நிறுவனங்களுக்கும் நல்ல உற்பத்தி கிடைப்பதாக தெரிவித்தன. எனவே சில நாடுகள் வாரத்திற்கு 4 நாட்கள் வேலை திட்டத்தின் சோதனை முயற்சிகள் தொடர்கின்றன. இந்நிலையில் பிரித்தானியாவில் உள்ள 200 நிறுவனங்கள் வாரத்திற்கு 4 நாட்கள் மட்டுமே இயங்க முடிவு செய்துள்ளன. திட்டத்தை முன்வைத்தவர்கள் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை வேலை என்பது 100 ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட விடயம். அது இப்போதைக்கு வேலைக்கு ஆகாது என்கின்றார்கள். வாரத்தில் 4 நாட்கள் வேலை திட்டத்தின் மூலம் 50% கூடுதல் ஃப்ரீ டைமுடன் மக்கள் சந்தோஷமான திருப்திகரமான வாழ்க்கை வாழ முடியும் என்கின்றார் இந்த திட்டத்தை முன்வைத்த அமைப்பின் இயக்குநரான ஜோ ரைல் என்பவர். விடயம் என்னவென்றால் வாரத்திற்கு 4 நாட்கள் மட்டுமே வேலை செய்தாலும் பணியாளர்களுக்கு முன்பு வழங்கப்பட்ட அதே ஊதியம் வழங்கப்படும். 4 நாட்கள் மட்டுமே வேலை செய்வதால் அதற்காக எந்த பிடித்தமும் செய்யப்படாது என்பது குறிப்பிடத்தக்கது.